வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்றதில் இருந்தே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது தான் போட்டியிட்ட அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் தன்னை தோற்கடிக்க கடுமையாக செயல்பட்ட செந்தில் பாலாஜியை குறிவைத்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து கூறி வந்தார். இதனால் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த செந்தில் பாலாஜி, என் மீதான குற்றச்சாட்டுகளில் உண்மை இருந்தால் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே என்று வாய் சவடால் விட்டதன் பலனாக இருநூத்தி ஐம்பது நாட்களை கடந்த நிலையில் தற்போது வரை சிறையில் இருக்கிறார். ஜாமீன் பெறுவதற்காக நீதிமன்றத்தில் ஒரு மணி நேரம் வாதாட இருபது லட்சம் வரை கட்டணம் பெறும் இந்தியாவின் டாப் லாயர்களை நியமித்தும் தனது ஜாமீன் மனு தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வந்ததால் விடாப்பிடியாக இருந்த அமைச்சர் பதவியையும் சில நாட்களுக்கு முன்னர் ராஜினாமா செய்துவிட்டார். இதையடுத்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தர தற்போது தயாராகி உள்ள உயர்நீதிமன்றம் மூன்று முக்கிய நிபந்தனைகளை விதித்து அதற்கு அவர் தரப்பு ஒப்புக்கொண்டால் உடனடியாக ஜாமீனில் வெளியே விட தீர்மானித்துள்ளது. அந்த மூன்று கண்டிஷன்கள் குறித்து சுருக்கமாக பார்ப்போம். செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்க தொடர்ந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வரும் அமலாக்கத்துறை நீதிமன்றமே தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்த பின்னரே செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ஆனாலும் இன்னும் செல்வாக்கான நபராகவே உள்ளார். இதனால் ஜாமீனில் அவர் வெளியே வந்தால் தனது செல்வாக்கை பயன்படுத்தி சாட்சிகளை கலைக்கக்கூடும். மேலும் செந்தில் பாலாஜி மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் சம்பந்தப்பட்டிருக்கும் அவரது சகோதரர் அசோக் குமார் இதுநாள் வரை தலைமறைவாகவே உள்ளார். ஜாமீனில் வெளியே வரும் செந்தில் பாலாஜி வெளிநாடுகளுக்கு தப்பித்து செல்லவும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஆகவே முப்பது வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள செந்தில் பாலாஜி ஜாமீனில் விடுதலையானால் எந்த குற்றத்திலும் ஈடுபட மாட்டார் என நாம் நம்புவதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை என்று நீதிமன்றத்தில் தங்கள் தரப்பு வாதத்தை முன்வைத்துள்ளது அமலாக்கத்துறை. இதையடுத்து ஏற்கனவே செந்தில் பாலாஜி இருநூத்தி ஐம்பது நாட்கள் சிறையில் இருந்ததையும் அவரது உடல் நலத்தையும் கருத்தில் கொண்டு மூன்று முக்கிய நிபந்தனைகளை விதித்துள்ளது நீதிமன்றம். இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதாக எழுத்துப்பூர்வமாக செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தால் அவரை ஜாமீனில் விடுவிக்க தயாராக உள்ளதாகவும் நீதியரசர்கள் கூறியுள்ளனர். முதலாவதாக, செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் குமார் அவரது குடும்பத்துடன் எவ்வித தொடர்பும் இல்லாமல் தலைமறைவாக இருக்க வாய்ப்பில்லை. எனவே அசோக் குமாரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் முன் ஆஜராக வைக்க வேண்டும்.
இரண்டாவதாக, அமலாக்கத்துறை வழக்கு விசாரணை முடியும் வரையிலும் செந்தில் பாலாஜி அமைச்சர் போன்ற எந்தவித அரசு பதவியையும் ஏற்கக்கூடாது. ஜாமீனுக்காக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே சென்றதும் அமைச்சர் ஆகிவிடும் வேலைகள் எதையும் செய்யக்கூடாது. மூன்றாவதாக, எம்எல்ஏ எம்பிக்களின் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் செந்தில் பாலாஜி மீதான சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பான அமலாக்கத்துறை வழக்கு விசாரணையை தாமதப்படுத்தும் எந்த செயலிலும் ஈடுபடாமல் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி வழக்கு விரைவில் முடிய முழு ஒத்துழைப்பு அளிப்பதோடு தனது பாஸ்போர்ட்டையும் செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் என மூன்று முக்கியமான நிபந்தனைகளை விதித்துள்ளனர். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவிருக்கும் நிலையில் தேர்தல் வேலைகளின் போது தான் இல்லாமல் கொங்கு பகுதியில் திமுக தேர்தலை சந்தித்தால் வரும் காலத்தில் கட்சி தன்னை முழுமையாக மறப்பதோடு தன்னை சுத்தமாக ஒதுக்கியே விடும் என அஞ்சும் செந்தில் பாலாஜி இந்த மூன்று நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு விடலாம் என தனது வழக்கறிஞர்கள் குழுவிடம் தீர்க்கமாக தெரிவித்ததோடு தனது இந்த முடிவை திமுக தலைமைக்கும் தெரிவித்து ஒப்புதலும் பெற்றுவிட்டார் என கூறும் அவரது ஆதரவாளர்கள் இருநூத்தி ஐம்பது நாட்கள் சிறைவாசத்திற்கு பின் வெளியே வரும் அவரை கோலாகலமாக வரவேற்க தயாராகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.